திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஜோதிட தாந்திரிக மாந்திரிக ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் வகுப்பு வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க பிறந்த நாமயோகங்களை வச்சு அவங்களுக்குன்னு வந்து ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பாங்க. நட்சத்திரம், திதி, கரணம் அந்த மாதிரி இருக்கும்போது அதில் நாமயோகங்கள் இருக்கும். ஸோ அந்த நாமயோகத்தை வச்சு அவங்களுக்குன்னு வரக்கூடிய பிரச்சனைகளை எளிய முறையில் எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள், இருபத்தி ஏழு நாமயோகங்களுக்கும் ரொம்ப சூட்சமான வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் இந்த சீரீஸில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஸ்கம் நாமயோகத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் யாருக்காதோ இல்லை அவங்களுக்கோ நிச்சயமாக முதுகு தண்டு பாதிப்பு, தோள்பட்டை வலி, ஒரு கைகால் நடுக்கம், என்ன மாத்திரைகளுக்கும் கட்டுப்படாத, மருத்துவத்துக்கும் கட்டுப்படாத நோயால் யாராவது பாதிக்கப்பட்டவங்க நிச்சயமாக அவங்க வீட்டில் இருப்பாங்க. விஸ்கம் நாமயோகம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கெல்லாம் சரியான தீர்வுகள் வந்து இது இது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்படிலாம் இருக்குன்னே தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு போய் வர வழி வழிபாடுகள், சூட்சமான வழிபாடுகள், சில விஷயங்கள்லாம் இருக்குது. இது போல் இருபத்தி ஏழு நாமயோகங்களுக்கும் அவங்கவுங்களே அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு ரொம்ப எளிய, ரொம்ப தா தாந்திரிகமான மாந்திரிகமான பரிகாரங்கள் இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டாந்தேதி ஜூலை மாதம் பன்னெண்டாந்தேதி நடக்கவிருக்கிற செகண்ட் சாட்டர்டே அன்னைக்கு நடக்க இருக்கிற ஆன்லைன் கிளாஸில் வந்து கலந்துக்கிட்டு பங்கு பெற்று பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.